எந்த ஒரு பொண்ணும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இது மட்டுமா தாங்க இருக்கும். Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு பொண்ணும் தன்னை அப்படியே தூக்கி கொண்டாடணும், ஆயிரம் பேர் மத்தியில பாராட்டணும் அப்படிங்கிற பெரிய பெரிய ஆசையெல்லாம் கிடையாதுங்க. தன்னுடைய சுய மரியாதையை கெடுக்கும் விதமாட்டு யாருமே நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு பொண்ணோட ஒரு மிகப்பெரிய தாட்டாவே இருக்கும். பண்ற வேலைக்கும் செய்யற செயலுக்கும் ஏத்த மரியாதை கொடு கொடுக்கவே வேண்டாம். மனுஷி அப்படிங்கிற ஒரு மரியாதை மட்டுமே கொடுத்தாலே போதும். எந்த ஒரு பொண்ணுமே தன்னை தூக்கி கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசையோ விருப்பமோ வச்சுக்கிறதே கிடையாதுங்க. விஷயத்த இந்த பெண்கள் மேல இந்த உலகம் தப்பாவே திணிச்சு வச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் அப்படின்னாலே ஆடம்பரத்துக்கும் காசுக்கும் அதுக்கா அதாவது பொருளுக்காகவும் தான் ரொம்பவே அடிமையாக இருப்பாங்க. அதை போட்டு விதைச்சாலே போதும், அவங்களுக்கு தேவையானது அது மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணத்தை தான் விதைச்சு வச்சிருக்காங்க. அது கிடையாது. ஒரு பொண்ணை சீப்பாக ஹேண்டில் பண்ணாமல் இருந்தாலே போதும். அது என்ன சீப்பாக ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொது இடத்துல திட்டுறது, அடிக்கிறது, குடும்பத்தையா இருக்கட்டும் நண்பர்கள்கிட்டயா இருக்கட்டும், ஒரு சீப்பாக ஒரு பொண்ணை பற்றி ஒரு தாழ்வாக சொல்கிறது, இது தாங்க ஒரு பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். தன்னுடைய சுய மரியாதையை இழக்கும் போது மட்டும்தான் ஒரு பொண்ணு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறா. அவளுக்கான ஒரு மரியாதை, அதாவது சுய மரியாதையை செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறத கொடுத்தாலே போதும். இல்லை அப்படின்னா மனுஷி அப்படிங்கிற ஒரு ரெஸ்பெக்டை ம மட்டுமே கொடுத்தாலே போதும். ஆனால் கடமை எது, பொறுப்பு எது, உரிமை எது, நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட், ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது கிடைச்சாலே தானாக ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சிறப்பாக பண்ணுறதுக்கு அந்த பெண் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவா. ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே தேவை. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.